ஹலோ டியர் சப்ஸ்கிரைபர், நீங்கள் எப்பயாச்சும் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு அரசியல்வாதி, அதாவது ஊழல் மிக்க அரசியல்வாதி, அவன் எத்தனை தரம் எலெக்ஷன் என்றாலும் அவன் ஜெயிச்சு வரான். ஆனால் மக்களுக்கு தெரியும் அவன் தான் வாதி தானு. அப்போ ஏன் அவன் ஜெயிச்சு வரான் நீங்கள் எப்பயாச்சும் நினச்சி பார்த்துருக்கீங்களா? அதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று இருக்குன்னா, நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன், கொஞ்சம் கேளுங்க. ஒரு ரஷ்யாவில் இருக்கிற ஒரு அறிஞர், அதாவது அரசியல் அறிஞர், அவர் என்ன செய்கிறாருண்டா, பார்லமெண்டத்தில், ரஷ்யாவில் இருக்கிற பார்லமெண்டத்தில் போகக்குள்ள ஒரு சிக் ஒரு கோழி எடுத்துட்டு போகிறாரு. அந்த கோழி எடுத்துட்டு என்ன செய்கிறாருன்னா, அந்த கோழியோட ஒரு ஒரு இறகா பிடுங்கி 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 எறிகிறாரு. அந்த கோழி வந்து ரத்தம் ஊற்ற ஊற்ற பார்லமெண்ட் ஃபுல்லாக உலா வருது. அப்போ பார்க்குறார்கள், யோசிக்காங்க, என்னடா அவன் இப்படி பண்ணுறான், இவனுக்கு என்ன லூஸா அப்படின்னு பல வகையில் யோசித்து பார்க்காங்க. அதுக்கு பிறகு அந்த அறிஞர் என்ன செய்கிறாருண்டா, ஒரு கொஞ்சமாக ஒரு உணவு எடுத்து அந்த கோழிக்கு போடுறாரு. போட்டோன்னே அந்த கோழி திரும்ப அவர் தான் துன்பப்படுத்தினார். அந்த கோழி இந்த மாதிரி நிலைமைக்கு போகிறதுக்கு ரத்தம் ஊற்றுறதுக்கு காரணம் அவர் தான் என்று தெரிஞ்சும் அந்த கோழி திரும்ப அந்த இரையை தேடி வருது. நான் சொல்ல வர்றது கோழி என்று சொல்கிறது மக்களை, ஆனால் அந்த இரை என்று சொல்கிறது உங்களுக்கு எலெக்ஷன் டைமில் வருமே சலுகைகள், அதாவது அரிசாக இருக்கலாம், கோட்டராக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். அந்த எலெக்ஷன் டைமில் அரசியல்வாதிகள் உங்களுக்கு போடுற தீன் தான், அந்த கோழிக்கு போட்ட தீன் தான் அரசியல்வாதிகள் உங்களுக்கு போடுற சலுகை. ஓகே, அந்த கோழிகள் தான் மக்கள் என்று நினைச்சிட்டு இருக்காங்க ஊழல்வாதி அரசியல்வாதி. நான் சொல்கிறது வந்து எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஊழ் இல்லை, ஊழல் மிக்க அரசியல்வாதிகளுக்கு மட்டும். இப்படி நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டு மக்கள் தலைவனை தெரிவு செய்கிறது ஒரு பிரஜையின் அன்றாட அடிப்படை கடமை என்று நான் சொல்ல வருவேன். மற்றது, ஒரு தலைவன் பிழைச்சதால நாட்டின் பொருளாதாரம் இப்படி வைத்து ஒரு அங்கர்பட்டி எவ்வளோ வைத்து தலைவனை தெரிவு செய்கிறது மக்களின் அடிப்படை அன்றாட கடமை. அதை செய்கிறதுக்காக தான் உங்களுக்கு சர்வசன வாக்குரிமை வழங்கப்பட்டிருக்கு. அதை வச்சுட்டு ஒரு ஓட்டுக்கு விலை பேசுகிறதோ இல்லாட்டி ஓட்டுக்கு இதை வாங்கிட்டு செய்கிறதோ அப்படின்னு யோசித்து பார்க்காம, எவன் வந்தால் நாட்டை நல்லா கொண்டு போவான், எவன் வந்தால் மக்களுக்கு சிறந்த ஆட்சியை விளைவிப்பான், எவன் வந்தால் மக்களுக்கு இந்த அவ்வளோ சலுகை செய்வான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி மிகவும் நல்ல ஆட்சியாக அமைது. படித்தவங்களுக்கு கொஞ்சம் உயர்வான மரியாதை கொடுக்கப்பட்டு, படிக்காதவங்களுக்கு நல்ல வேலைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதை மாதிரி மேலும் மேலும் வளர்வதற்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.